டேய் தம்பி, நான் உனக்கு அண்ணன் சலங்கை, நான் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
அண்ணா, நீ அவசரப்பட்டு முன்னாடி பிறந்து தொலைஞ்சிட்ட, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. உனக்கு வேணா திரிசா நயன்தாரான்னு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆரம்பிச்சிட்டான்டா.
சலங்கை நீ மறந்துடண.
டேய் தம்பி, நான் தான் சலங்கையை கல்யாணம் பண்ணிக்குவேன்.
உனக்கு வயசாகி போச்சு, நீ சும்மா இருடா.
உனக்கு வயசு பத்தாதடா, கம்முன்னுறா.
சலங்கை வரட்டும், கேட்டு பார்த்தலாம் இன்னைக்கு யாரை கட்டிக்குதுன்னு.
வரட்டும் அவ.
அச்சோ, ரெண்டு கிறங்கு பிடிச்சவங்க இங்கே தான் இருக்கானுங்களா? மாட்டினேன் இன்னைக்கு. என்னப்பா கினி மணி ஒன்றா ஆட்டிக்கிட்டு இருக்கீங்க?
சலங்கை நான் தான் முன்னாடி வந்தேன், அதனால நீ என்னையே கட்டிக்க.
இல்லை சலங்க, நான் தான் முன்ன பிறந்தேன், நீ என்ன தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
சரியா, ரெண்டு பேரும் என்ன கட்டிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. உங்க ரெண்டு பேரும் சம்பாதிச்சு எப்படி என்ன தொழில் போய் சம்பாரிச்சு என்ன காப்பாத்துவீங்க? அதை முதல்ல சொல்லு.
சலங்க, நான் அதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
என்ன ஐடியா?
சமையல் வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
சலங்கை அதையும் நான் அதே தான் நானும் நினச்சேன். நீ காலை நீட்டி விட்டுக்கிட்டு உக்காந்துக்குவையான், நான் துடுப்பை எடுத்து உள்ளே விட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டோணும். மேலே வேலையெல்லாம் எங்கள் அண்ணன் பார்த்துக்குவார்.
யோ, என்ன சொல்ற? எதையுமே கொஞ்சம் விரிவா சொல்ல மாட்டியா? எப்பத்தாலும் double meaning ஆவே பேசுற. அப்படி உதச்சுன்னு வச்சுக்கோ.
சலங்க சலங்க, எனக்கு புரிஞ்சு போச்சு. அவன் என்ன சொல்கிறானா, சமையல் செய்கிறப்ப கால் ரெண்டு நீட்டி நீ அடிப்பெருப்பியாமா, அப்புறம் அவன் துடுப்பை எடுத்து குழம்பு சோறையெல்லாம் அடுபிடிக்காம கிண்டுவானா, சீ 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 கிண்டுவானா.
ம்.
அதை சொன்னான். இதுக்கடா புரியலையா?
ஓஹோ,
பல்லே பல்லே, எங்கள் அண்ணன் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாரு. நான் என்ன நினைக்கிறேன்னா அதான் எங்கள் அண்ணன் நினைக்கிறாரு, எங்கள் அண்ணன் என்ன நினைக்கிறாரு அதான் நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற
ஏய் பரவாயில்லையே, உங்க ரெண்டு பேத்துக்குள்ள இவ்வளோ ஒரு ஒத்துமை. என்ன கல்யாணம் பண்ணிக்கிற விஷயத்துலயும் ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கீங்க. அதனால என் முடிவை நான் சொல்லிடலான்னு இருக்கேன். சொல்லட்டுமா?
சொல்லு சலங்க, சொல்லு.
சொல்லிட்டுமா?
சொல்ல வேண்டாம்.
என்னடா சொல்ல வேணாமா?
பூனை பாலை குடிக்கும், மோரையும் குடிக்கும். ஏன் அடிக்கிற வெயிலுக்கு கிங் ஃபிஷர் பீரை கூட குடிக்கும். ஆனால் உன்னை கல்யாணம் பண்ணுற விஷயத்தை மட்டும் இன்னைக்கு சொல்ல வேண்டாம், நாளைக்கு சொல்ல.
சரி, அவனே ஆசைப்படுறான், நாளைக்கே வந்து சொல்றேன். நாளைக்கு நல்ல நாள்.